அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இது நம்ம பார்ட் 3 ஜுவல்லரி மேக்கிங்கில் பார்ட் 3. இதில் வந்து கிளாஸ் பீட் வச்சு நம்ம எப்படி வந்து bracelet செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சிறு தொழிலாக பண்ணலாங்க. நீங்கள் வந்து ஒரு கடையாக, எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தை வந்து, அதாவது ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு டெய்லி வந்து ஒரு 20 20 bracelet செஞ்சு மொத்தம் 100 bracelet செஞ்சு ஒரு பிரபலமான கடையில் கொடுத்துட்ருக்கு ஒரு 6-7 வருஷமாக. அந்த மாதிரி நம்ம பிரபலமான கடையில் நம்ம செஞ்சதோட மாடலை காமிச்சோன்னா நமக்கு வந்து ஈஸியாக அவங்க எடுத்துக்குவாங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த bracelet செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கிளாஸ் பீட்ஸ், இப்போ இதுதாங்க ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி கிளாஸ் பீட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த கிளாஸ் bracelet செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த மாதிரி பீட்ஸ் கிடைக்குதுங்க. நீங்கள் பாரிஸில் போனீங்கன்னா ஹோல்சேலில், சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் பாரிஸில் நாராயண முதலி தெரு அந்த இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய இந்த மாதிரி ஜுவல்லரி மேக்கிங் மெட்டீரியல்ஸ் கடை நிறைய இருக்குங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே உங்களுக்கு கிடைக்கும். இது பாருங்கள், இந்த ஐ பின்னு, அதாவது இது வந்து ஈவல் ஐன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஃபேமஸுங்க. இது போட்டதை பாருங்கள், இதை போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது போட்டால் உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி வராதுன்ற ஒரு சொல்கிறாங்க எல்லாரும். இது நான் போட்டிருக்கிறது அதுதான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிரமிட் சைஸு. இது வந்து ஆல்ஃபா பெட்ஸும் உங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி மேக் பண்ணலாம். இப்போ நிறைய பேர் இந்த ஆல்ஃபா பெட்ஸ் கேட்குறாங்க. அந்த மாதிரி ஆல்ஃபா பெட்ஸ்ல நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். நான் மிக்சடாக வச்சுருக்கேன் பாருங்கள். அதோட சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பு பாருங்கள், ஸ்மோக்கியாக பண்ணுற மாதிரி கிளாஸ் பீட்ஸு. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ரொம்ப சீப்பாக நீங்கள் வாங்கணும்னா கண்டிப்பாக அதை அங்கே தான் போய் வாங்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் எனக்கு ஆர்டர் பண்ணலாம். ரெண்டாவது இது பார்த்தீங்கன்னா ஒயர். இது பார்த்தீங்கன்னா 8 mm ஒயர். இது எலாஸ்டிக் ஒயர். இதோட நான் வந்து மெட்டல் சேர்த்து தான் நான் போக்க போகிறேன். ஒன்று பிளெயினாக பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் மெட்டல் சேர்த்து பண்ணிக்கலாம், அப்புறம் சக்கரி சேர்த்தும் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக பிராண்டடாக போகணும்னா இந்த மாதிரி க்ளூ கிடைக்குது கடையிலேயே. இதை வாங்கிட்டு அதில் ஒட்டிட்டிங்கன்னா அது அருந்தே போகாது. நல்லா வந்து அந்த எட்ஜில் கூட நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து அவசியம்னா நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லாட்டினா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாம்ஸ் கிடைக்கும். இது வந்து பிளாஸ்டிக், ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல். நல்லா குழந்தைங்களுக்கு வேண்டிய மாதிரி டெடி பேர் அந்த மாதிரி நிறைய விதவிதமாக நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஃப்ளவர்ஸ் இங்கே பாருங்க, இந்த மாதிரி விருப்பப்பட்ட இதில் நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கப்புள் மேட்ச்ங்க. இந்த பாருங்க மேக்னெட்டுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு bracelet டில் அப்படி பண்ணிவிட்டு சாம்ஸ் மாதிரி கோத்துட்டு அட்டாச் பண்ணிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஷேக் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இல்லை சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் இந்த மாதிரி கொடுக்கும்போது ரெண்டு பண்ணும்போது நல்லா அட்டாச்சாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பீட்ஸ் கோக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒயர் எடுத்துக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். நான் ஒயிட் பீட்ஸ் கோத்துக்கிறேன். அப்படியே லைனாக நீங்கள் கோத்துட்டே வர வேண்டியதான். நார்மலாக ஒரு பீட்ஸ் இது bracelet எப்படி செய்யறது தான் நம்ம பார்க்க போகிறோம். கடைசியாக உங்கள் அளவு பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரஃப்பாக அளந்து கூட நீங்கள் போட்டுக்கலாம், மெஷர்மெண்ட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்படி பண்ணும்போது நமக்கு வேஸ்ட் ஆகாது வயரு. நான் எல்லாமே உங்களுக்கு கோத்துட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட் 12 கோத்துட்டேன். மொத்தம் வந்து 17 கோத்திங்கன்னா என் கைக்கு வந்து இது சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சைட் கொஞ்சம் விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் மடம்பும் கோத்துடலாம். நான் உங்களுக்கு கோத்துட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு புசிக்கேட் தான் இதில் வைக்க போகிறேன், சாம்ஸ் வைக்க போகிறேன். அதையும் நம்ம வந்து கோத்துக்கலாம். இதில் நீங்கள் உங்களுக்கு கை சைஸை பார்த்துட்டு எது வேணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படி வளையம் கோத்து போடும்போது தான் நல்லாயிருக்கும். நான் ஃபுல்லாக கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 17 பீட்ஸ் கோத்துருக்கேன். கோத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, இதை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி விடுங்க, இழுத்து விடுங்க. ஏன்னா இந்த வழுவழுப்பு தன்மை இருக்கு இல்லைங்களா, நம்ம நாட் போடும்போது அது தானாக வெளியில வந்துடும். அதனால நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு நார்மலாக 1 இந்த 2 போட்டு ஒரு 3 நாட் போட்டுக்கோங்க. அது பின்னல் மாதிரி போட்டு இந்த நாட் போட்டுருங்க. ரொம்ப ஈஸிங்க இது செய்யறது.
பாருங்க, இது நல்லா இழுத்து பார்க்கும்போது இது எப்படி செட் ஆகுதுன்னு பார்த்தா, இழுக்கும்போது இந்த இது நாட் வந்து உங்களுக்கு கழண்டு வராமல் இருக்கும். பேபினா 17, 22 அந்த எண்ணிக்கையில் கோத்து பாருங்க. இது பாருங்க, இப்போ நமக்கு ரெடி ஆயிடுத்து. நம்ம இழுத்து கையில் போட்டால் கூட வெளியில் வராது, அந்த அளவு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா டைட்டாக நாட் போட்டுட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். சூப்பராக ஒரு புசிக்கேட்டில் நார்மலாக ஒரு bracelet, பேபி bracelet ரெடி ஆகிடுது. வயரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சுத்து அவ்வளோதாங்க, ஒரு சுத்து கொஞ்சம் 1/4 இன்ச்சு எடுத்தால் போதும். பாருங்கள், இப்போ நல்லா இதை வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த வழுவழுப்பு தன்மை குறையும். இப்போ நான் வந்து க்ரீன் பீட்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி சக்கரி கிடைக்கும் கடைகளில். பாருங்கள், அந்த சக்கரி வாங்கிட்டீங்கன்னா பார்க்க இன்னும் கொஞ்சம் நல்லா லுக் அழகாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு அந்த சக்கரி வந்து கப்பு மாதிரி வந்துருங்க. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, அது பாருங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி வந்துருச்சா? அதே மாதிரி சைஸ் சக்கரி எல்லாமே உங்களுக்கு கிராம் கணக்கில் தான் வரும். சிலதில் வந்து ஹோலே இருக்காதுங்க. நம்ம வந்து சேஃப்டி பின் வச்சு அந்த ஹோலை நம்ம கட்டிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் பார்க்க அழகா. இதே மாதிரி லைன் பை லைனா நம்ம கோதிட்டு வரணும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம பண்ற மாதிரி மற்றவங்களும் பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம இது ஓன் கிரியேட்டிவிட்டி தான் நம்ம பண்றோம். அதனால கண்டிப்பா இந்த இப்போ லீவு நாள்ல இது உங்களுக்கு ரொம்ப சேல் ஆகுங்க. பாருங்க, இந்த மாதிரி நான் ஃபுல்லா கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ஸு நம்ம கோத்து முடிச்சாச்சு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இப்போ அவ்வளோதான், நாட் போடணும். நாட் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா இழுத்துக்கோங்க. இழுத்துட்டாதான் நமக்கு வந்து நல்லா வழுக்கிட்டு போகாமல் இருக்கும். இது பாருங்க, இப்படியே நீங்கள் போடுறீங்களா, போட்டுட்டு போடும்போது பின்னல் பின்னலாக ஒரு 4 பின்னல் இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறம் ஒரு நாட் போடுங்க.
இதுதாங்க இந்த பிரேஸ்லெட்லேயே நம்ம பண்ணுற மாடலை விட அந்த நாட் போட்டு அது நமக்கு வந்து வராமல் இருக்கணும். இதுக்கு என்ன நான் சொன்ன மாதிரி இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து மூமெண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது அறந்து போகும். மூமெண்ட் இல்லாமல் இருந்தால் அது அறாது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போது அழகாக ஒரு bracelet. அப்புறம் நான் விலை நிர்ணயம் எப்படி நிர்ணயம் பண்ணுறதும் நான் சொல்கிறேங்க. இதுலேயும் நான் 17 பெரிய சைஸ் bracelet, ஏன்னா நம்ம ஊடால வந்து சக்கரி கோத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இதில் 17 மணி. நார்மலாக இதுக்கு வந்து ஒரு 22 போடலாம். அவங்கவுங்க கை சைஸை பொறுத்து இருக்குங்க. நம்ம செஞ்சும் கொடுக்கலாம், கை சைஸை வாங்கி நம்ம செஞ்சும் கொடுக்கலாம். அடுத்தது பார்க்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்த உடனே நம்ம வந்து ஸ்ட்ரெச் பண்ணோம்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. எல்லாருமே எப்போவுமே ஸ்ட்ரெச் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு நான் இந்த மாதிரி இதில் தான் நான் கோக்க போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி மெட்டலில் பீட்ஸ் எடுத்திருக்கேன். நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து நம்ம போக்க ஆரம்பிச்சுக்கலாம். நடுவில் நடுவில் ஏதாவது சேர்க்கணும்னா நீங்கள் சேர்த்து போங்க. இந்த மாதிரி ஏதாவது மெட்டல் போட்டு இப்போ நான் இதை கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, கிளாஸ் பீட்ஸில் அழகாக கோத்து முடிச்சாச்சு. எப்பவும் போல் நம்ம நாட் போட்டுக்கலாம். நல்லா இப்படி வச்சுட்டு பின்னல் பின்னலாக இதுக்குள்ளே ஒரு 2 2 3 வாட்டி உள்ளே சுற்றி சுற்றி வெளியில் எடுத்துக்கோங்க. ஒரு 3 நாட்ஸ் நல்லா டைட்டாக போட்டால் போதும். போட்டுட்டு அதுக்குள்ளே தள்ளிடலாம். இப்போ நம்ம இதெல்லாம் பண்ணி வச்சிட்டோம். எப்படி நம்ம மார்க்கெட் ரேட்டை போடுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரேட் போடுறாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா பிளெயின் எது எந்தெந்த ரேட்டுக்கு போடலான்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட் போடுவாங்க. அவங்க அதில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸை பொறுத்து தான் ரேட் வந்து வேரியேஷன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயின் bracelet வந்து கண்டிப்பாக 30 ரூபாய்க்கு மேலே போகாதுங்க. 30, 35 ப்ளஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் 30 ருபீஸ்க்கு கொடுக்குறீங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து இது வரும், போஸ்ட் சார்ஜ் வரும், கொரியர் சார்ஜ் வரும். ஓகேங்களா? அவங்க 2 3 இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து லாபம் வரும். இது 30 ருபீஸ் தாங்க. 30, 35 அதுக்கு மேலே போகாது. நிறைய குழந்தைங்க வந்து வாட்ஸ்அப்பில் குரூப் இது பண்ணி இதை வந்து 30, 37, 40, 45 கொடுக்கு. ஆனால் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த பேபி இது 35 இல்லை 40, அதாவது நம்ம இந்த சாம்ஸ் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதோட ரேட்டை வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். அப்படியே கால்குலேட் பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்கணும். இது வந்து 35 இல்லைன்னா ஆர் 40. உங்களுக்கு இதில் யூஸ் பண்ணியிருக்க பீட்ஸ் எல்லாமே காஸ்ட்லி பீட்ஸு. இதை பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் இதை வந்து ஸ்மோக்கி பீட்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் இருக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா லைட்டாக ஷேடு வருது பாருங்கள். இதில் யூஸ் பண்ணியிருக்க பீட்ஸ்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதனால் நீங்கள் இதை வந்து 40 ருபீஸ்க்கு கொடுக்கலாம். 30, 40. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஐபின், அதாவது ஈவல் ஐ போட்டிருக்கோம். அதனால் இந்த ஈவல் ஐ வந்து காஸ்ட்லி. அதனால் இது வந்து உங்களுக்கு 40 ருபீஸ். யூஸ் பண்ணியிருக்க இந்த பீட்ஸ் வந்து நார்மல் பீட்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சிலிண்ட்ரிக்கல் ஷேப், அதாவது ஓவல் ஷேப் வந்து பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து 50 ருபீஸ். உள்ளே யூஸ் பண்ணியிருக்க அந்த மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், மணி. இந்த மணி வந்து நம்ம கிராம் கணக்கில் தான் வாங்குவோம். அதனால் இதுக்கும் சேர்த்து தான் நம்ம ரேட் போடணும். புரியுதுங்களா? 50 ருபீஸ் போடலாம் இது தாராளமாக. இது வந்து 70 ருபீஸ் வருங்க. 70 ஆர் 75. இந்த ஈவல் ஐ வந்து உங்களுக்கு எப்போவுமே காஸ்ட்லி தான். பார்த்தீங்கன்னா இந்த ஈவில் ஐ ப்ளஸ் இந்த சாம்ஸ் இதுக்கும் சேர்த்து தான் நம்ம ரேட் போடணும். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் 75. வெளியில் கூட நீங்கள் விசாரிச்சு பாருங்கள், இதோட ரேட்டும் வேரியேஷன் ஆகும். இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸை பொறுத்து தான் நமக்கு ரேட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும். இது உங்களுக்கு 35, 40 கூட. இந்த இது சக்கரை யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, 40 ருபீஸ் தாராளமாக கொடுக்கலாங்க, வர்த்து. ஏன்னா இதில் உள்ள யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்களா, இந்த மெட்டீரியல்ஸை பொறுத்து. இது உங்களுக்கு வந்து நார்மலாக 40 ருபீஸ் போகும். ஏன்னா இந்த சாம்ஸ் இல்லைங்களா, அதனால தான் இப்படி தான் நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். கண்ணா பின்னான்னு நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணால் நமக்கு போகாது.
இந்த மாதிரி நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணி பாருங்கள். அக்கம் பக்கத்தில் கொடுத்து பாருங்கள். ஒன்லி இதெல்லாம் நீங்கள் கடையில் டி நகர்லாம் போனீங்கன்னா 30 ருபீஸ் 35 அவ்வளோதாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு பேபிக்கு பண்ண நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். என்னென்ன ட்ரெஸ்ஸு மேட்சாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இது மட்டும் காஸ்ட்லி. இப்படி தாங்க நம்ம வந்து சேல்ஸ் பண்ண ஒரு business ஸ்டார்ட் பண்ணி இப்படி தான் நம்ம ஆரம்பத்தில் சேல்ஸ் பண்ணணும். அந்த மெட்டீரியல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ரேட்டையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். கண்டிப்பாக இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.